காளான் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு காளான் ஃப்ரை, ரொம்ப மசாலா இல்லாமல் ஈஸியாக பண்ணிடலாம். எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காளான் பாக்ஸில் வந்து ஒரு பாக்ஸ் காளானை வந்து நல்லா வந்து கோதுமை மாவெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு அதோட தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா காளானை க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பாக்ஸ் காளான், அதை அப்படியே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயிலே வந்து இந்த காளான் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா பாதிக்கு மேலே ஃப்ரை ஆனோடனே கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தான் வந்து இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு வதக்கணும். இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பல் பூடு வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் வந்து நல்லா வந்து உங்களுக்கு வதங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் காமிக்கலை, நீங்கள் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் கரெக்டாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பக்கத்துலேயே இருந்து ஃப்ளேமை வந்து ஹையாக வச்சுட்டு நீங்கள் வந்து இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா கலர் மாதிரி உங்களுக்கு வதங்கிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலைகள் வந்து லைட்டாக தூவி விட்டு ஒரு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காளான் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மசாலா இல்லாமல் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த காளான் ஃப்ரை. காளான் ஃப்ரை ரெடி.